சில பேரு ஜெயிக்கிற கட்சிக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அதனாலதானோ என்னமோ தெரியல, ஆரம்பத்துல மோடி, அமித்ஷா இவங்கெல்லாம் நாங்க நானூறு சீட்டுகளை தாண்டிப்போம் அப்படின்னு ஆரம்பிச்சாங்க. அப்புறம் தென்னிந்தியாவுல நடக்கும்போது நாங்க வந்து கேரளால இரண்டு இலக்கத்துல ஜெயிச்சிருவோம் அப்படிலாம் சொன்னாங்க. ஆனா அந்த நானூறு சீட்டுங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா பிரச்சாரத்தை நின்று போச்சு. ஆனா நான்கு கட்டம் முடிஞ்ச பிறகு இப்ப மறுபடியும் அதை ஆரம்பிக்கிறாங்க. இப்ப அது என்ன காரணம் அப்படின்னா, ஒருவேளை பின்னடைவுனால வட இந்தியாவிலையும் கூடுதல் பின்னடைவு ஏற்பட்டுருமோன்னு நினைச்சு அதை பண்றாங்களான்னு தெரியுது. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, தென்னிந்தியாவில நாங்க வந்து ரெண்டு மாநிலத்தை ஸ்வீப் பண்ணுவோம்னு வேற சொல்லியிருக்காங்க. கர்நாடகால இம்ப்ரூவ் பண்ணுவோம், தெலுங்கானால வந்து நாங்க இன்னும் கூடுதல் சீட்டை வாங்குவோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இருபத்தஞ்சு சீட்டுக்கு மேல கர்நாடகால வாங்குவாங்களாங்கிறது எல்லாமே ஒரு கேள்விக்குறியாதான் அதுல இருக்கு. இது நடக்குமா?